It's about சினிமாலைக்கு இந்த இப்படிலாம் நினச்சி பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட live streaming updates வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு செம்ம ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து நடந்ததை பார்க்க முடிஞ்சுது. இன்றைக்கி காலையிலேருந்தே வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிற ரம்யா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அப்செட்டாக இருந்தாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே இருந்தவங்க எல்லாருமே செம்ம ஆக்டிவாக இருந்தாங்க. பட் இவங்க மட்டும் வந்து தனியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்து தலையை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி, இவங்களுக்கு சம்திங் ஏதோ ரொம்ப முடியல அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து யாருமே வந்து வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜக்கூசியில் வந்து படுத்துட்டு விளையாடிட்டு வெளியே வந்து பிக்பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து பயங்கரமாக வந்து கடுப்பேற்றிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே பயங்கர பசியில் இருக்காங்க. இவங்க வெளியே வராதனால இவங்களால அடுப்பும் வந்து பற்ற வைக்க முடியல. ஸோ அந்த ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருந்தது. எல்லாருமே வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ரம்யா வந்து வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களால சுத்தமாக முடியல. அவங்க எழுந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்து அவங்களால நிற்கவே முடியல. டக்குன்னு வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ உடனே வந்து எல்லாருமே வந்து தண்ணியை மூஞ்சில் தெளிக்கிறாங்க, எழ மாட்டேங்கிறாங்க. கையில் வந்து பல்ஸ் பார்க்குறாங்க. பல்ஸ் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே பதட்டமாக போய் பிக் பாஸை வந்து பிக் பாஸ் பிக் பாஸ்ன்னு கூப்பிட்றாங்க. யாருமே பிக் பாஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியான எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு அட்லீஸ்ட் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்க எழவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை ஊற்றி காற்றடிச்சு அதுக்கப்புறம் அவங்கள வந்து எழுப்புனாங்க. ஸோ எழுப்பிட்டு அவங்க கொஞ்சம் அப்படியே ரொம்ப டயர்டாக வந்து நடந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இப்போ கன்ஃபெஷன் ரூமுக்குள்ளே வந்து கூப்பிட்டு போய் வந்து உட்கார வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு டாக்டர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிறத அவங்க வெளியே வந்த உடனே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.